இந்த இடத்தை பார்க்கும் பொழுது சில நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டி நாடு, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சிறப்பு இருந்தாலும் கூட உலக நாடுகளிலே நம் இந்திய நாட்டை போல வளமான ஒரு நாடு எந்த நாடும் இல்லை. எல்லா வளமும் இருந்தும் எதுவுமே சில நேரத்தில் புண்ணியம் இல்லாமல் இருக்கு.
கடலுக்குள்ள போய் பாயுதுங்க தண்ணி.
உண்மைதாயா. பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் குடும்பம் நல்லா இருக்கணும்னா யார் யார் சரியா இருக்கணும்?
அதை வாகடாக்கணும்.
பெண்கள்
பெண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் வந்து எல்லா
ஆண்களும்
குடும்ப தலைவர் நல்லா இருக்கணுமையா.
அப்படி சொல்லுங்க சார்.
சட்டி ஒருத்தவர்.
பெண்களை காட்டிலும் நம்ம ஆண்களை நம்ம தவறு செய்யறோம். என்னப்பு இப்போ நம்ம வீட்டுக்காரரு வேலைக்கு போகிறாரு,
அம்மங்காளி
ஆமாமா,
அச்சட்டி
ஒரு 1000 ரூபாய்க்கு வேலை பார்க்குறாரு.
ஆமாங்க,
ஒரு 200 ரூபாய செலவழிச்சிட்டு ஒரு 800 ரூபாய் வீட்டில் விடுங்க, பொம்பளை புள்ளியை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
ஆமா ஆமா,
என்னடா 800 ரூபாய்க்கே குடிச்சிட்டு போய் 200 ரூபாய் கொடுத்தா என்ன வாத்தியார் செய்ய முடியும்?
200 ரூபாய் கொடுத்த விளக்க மாத்திட்டு அடிக்கீங்க, விளக்க மாத்திட்டு அடிக்கீங்க.
அதான் உண்மை.
அதான் உண்மை.
செய்யலாமா? என்ன
சுத்தமா க்ளோஸ் ஆயிரும் ஒவ்வொரு நாளைக்கு.
தாய்க்கு பின்தானே தாரம்னா
ஏசி பாரு போறோம்னா
நம்ம பெற்ற தாய்களையே எல்லா பெண்களையுமே நம்ம கண்ணா ரெண்டு கண்ணா மதிச்சோம்னா, டேய் இருக்கும்டா கேளு, இதுதானே உன் பொண்டாட்டி அடி வாங்குறேன்னு நான் என்ன சொல்றேன், நீ என்ன சிரிக்கேன்னா அவன் கூறுட்டு பொருளா பேப்பை சொல்றான், நீங்க கேட்டுருக்க.
நான் அங்க வாத்தியார் வந்து வச்சுட்டு இருக்கேன்.
ஏய் என்ன இல்ல இந்த வாத்தியாரு
ஒரு 4 பேரும் கூறுட்டு வேலை செஞ்சுருக்கீங்க
நம்ம இல்ல வாத்தியார், நீங்க நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன்.
தெரியுமா? நீ எல்லா வேலையும் பண்ணுவேன் தெரியுமியா?
அபகரன்
அதுக்கு தானே அவன் பொண்டாட்டி பிளாக் எடுத்து வாங்குறேன்னு.
அது பொண்டாட்டி தானே, வேற ஆள் இல்லைல்ல.
இப்படிதான் இப்படியாவது எதுக்கிட்டா பரவாயில்ல.
மனைவி
ஆகையினால எல்லா பெண்களையுமே நம்ம மதிச்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
மழுங்க மழுங்கடா இருந்துட்டா.
வாத்தியார ஏன்
அம்மா.
ஆமா ஆமா ஆமா.
சொல்றேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் நீங்கள் வேறு நாடகம் வந்துட்டீங்க, நாடகத்துக்கு போய் வீட்டில் காசு கொடுத்தா உங்கள் வீட்டுக்கார அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ யார் சரியா இருக்கணும்? வீட்டில் குடும்ப தலைவன் சரியா இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அது
ஒரு ஊர் நல்லா இருக்கும்னா ஊர் உள்ள பெரிய ஆளுங்க, ஊர் தலைவரோ சரியா இருந்தா இந்த ஊர்
முக்கியஸ்தர்கள்
முக்கியஸ்தர்
நல்லா இருக்கு. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நம் நாட்டை ஆளக்கூடிய தலைவரியெல்லாம் சரியா இருந்தா பொது நிதிகள்லாம் மக்களுக்கு வர வேண்டிய சேரெல்லாம் நல்லா வந்து சேரும்.
தலைவர்கள்
காசை கொடுத்தா ஒழுங்கான குழம்பு வரும், இல்ல கத்திரிக்காய் சுட்டு
ஆமா ஆமா ஆமா. கத்திரிக்காய் சொல்லி வெங்காயத்தை நறுக்கி
நம்மால் சொன்ன மாதிரி மூக்குப்பொடி.
பிணைஞ்சிட வேண்டியதா.
பிணைஞ்சிட வேண்டியதான். நல்லா இருந்தா சாப்பிட வேண்டியதான்.
அது நல்லா இருக்குங்க.
இல்லை
அதுதான் பழைய காலத்து
இருந்தா நல்லா சாப்பிடுவான், இல்லைன்னா எது இருக்க நம்ம சாப்பிட வேண்டியதானே.
இருந்தா நாங்க இருந்தோம்னா 3 பேரும் தான் ஏசி பாரு போவோம், இல்லைன்னா
ஆமா ஆமா ஆமா. அந்த கோல்டு பக்கம் வாங்கி சாப்பிடுறீங்களாப்பா.
அவ்வளவுதான்.
ஆகினால நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
ஓல்டு மங்கு.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது. என் நாட்டிலே தண்ணீரும் பொன்னீரும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றும் எங்கள் நாடே.
நாடு
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது.
பெரியது.
கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் தண்டை காலழகும்
கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் நடை காலழகும்
எங்கள் மங்கையரின் கலை அல்லவா, சிறு மஞ்சள் முகச்சிலை அல்லவா. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது.
பெரியது.
யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் பொன்னி வீடுதோறும் தீபமேற்றும் சோழ நாட்டிலும்
யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் வீடு தோறும் பாண்டுவனும் சேர நாட்டிலும்
தென்னை இளநீ சொரிச்சும் சேர நாட்டிலும்
தென்னை இளநீர் துளைக்கும் சேர நாட்டிலும்
திருக்கோவில் திறந்தோர்க்கும் தொண்டை நாட்டிலும் நான் பிறந்த நாட்டுக்கெந்த நாடு பெரியது, பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது.
பெரியது.
மேலே நாடு பரபரப்பில் பாய்ந்து பறக்குது, இங்கு கீழே நாடு தனிபடியை நடந்து பார்க்குது.
இங்க கீழே நாடு தலைவணங்கி நடந்து பார்க்குது.
விஞ்ஞானம் அந்த நாட்டு கோரை நாடுது,
விஞ்ஞான பறந்து பார்க்கு சோழ நாட்டிலும்
எங்கள் மெஞ்ஞான உலகம் எங்கும் அமைதி தேடுது. நான் பிறந்த நாட்டுக்கு இந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது.
பெரியது
தென்னாட்டிலே தண்ணீரும் புநீரும் விளையாடுது.
நாடு.
இடத்தை நினைக்கலாம், இருந்தாலும் கூட கட்டழகி வள்ளி இங்குதான் கவனிச்சுகிறார். சற்று உற்று கவனித்து பார்ப்போம்.
சற்று உத்து
அருமையான கானம், ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அருமையான கானம், அருமையான கானம், ஆலோலம் சோ சோ என்று அற்புதமான வசையில் கேட்கின்றது.
ஏங்க இந்த
பாருங்களேன், இப்ப குரல் வகையை கூட எத்தனை வகை இருக்கு.
அதெல்லாம் கட் பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே போடு.
என்னென்ன வகை?
இப்ப ஆண்கள் பேசுறான், ஆறு தம்பி அப்படின்றான். பெண்கள் பேசுனா அப்படி எப்படியா பேசுவாங்க சொல்லுங்க சார்?
ஒரு லூசு பேசுவேன்.
ஆம்பளை எப்படி பேசுவாங்க, பெண்கள் எப்படி பேசுவாங்க?
பதமா பணிவா
பதமா பணிவா ஒரு குரல்ல ஒரு இனிமை இருக்குமா இல்லையா?
தன்னடக்கம்மா. ஆமா.
இப்ப காக்கா எப்படி கத்துன,
கா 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 ஆகா
சேவல் எப்படி கூவும், கூதா இல்லையா?
ஆமா அது.
இதுல குயில் எப்படியா கத்துன அதுல? ஆக எத்தனை பறவை இனங்கள் இருந்தாலும் கூட கிளியும் பறவை தான்,
குயிலே குயிலே குயிலக்கா.
ஆமா ஆமாங்க.
கழுகும் பறவை தான். கழுகு எதையா சாப்பிடணும்?
கறியை சாப்பிடு, மாமிசம்.
செத்த மாமிசங்களை சாப்பிடும்.
ஆமா.
இப்ப கிளி
கிளி இறை
பழ வகையை சாப்பிடும்.
பறவை.
பழங்களை சாப்பிடணும்.
இறைகள்.
அப்ப அந்த பறவையுடைய தன்மை வேறு, இதனுடைய தன்மை வேறு.
ஆமா
எத்தனை பெட்டிக்கர் இருக்காங்க, இவருக்குன்னு ஒரு தன்மை இருக்கா இல்லையா? ஆகையினால இப்படிப்பட்ட பெண்மகளை பார்க்கும் பொழுது பெண்மகளே எப்படி அனுப்பா
ஆ
ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ண தாக்கிறா,
அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிறா. ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா.
ஆடையே ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகுறா.
அரகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா.
அறகோர வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா.
பின்னாலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னால முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை அளக்கிறா.
பூ போல காலெடுத்து பூமிய அளக்குறா.
பொட்டுன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா.
பொட்டுன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா.
நிலையில கைய வச்சு நிக்கிறா, நிமிருறா.
நிலையிலே கைய வச்சு நிக்கிறா, நிமிருறா,
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தலாட்டுறா.
நெஞ்சை தலாட்டுறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ண சாக்கிறா,
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
கம்பி போட்ட சன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கம்பி போட்ட தன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கண்களை மூடி மூடி சாடை கொஞ்சம் காட்டுறா.
கண்கால மூடி கொண்டு சாட சொல்லி காட்டுறா.
கறந்த போல நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா. ஏன் கையை தொட்டு வாங்குறா? கைவிரல் பட்டதிலே பால் சொம்பு குலுங்குது.
கைவீரல் பட்டதிலே பால் செம்பு குழுங்குது.
கையை இழுத்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன் முகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. இங்கே உண்மையெல்லாம் விளங்குது.
ஒரு பக்கம் பாக்குறா,
ஒரு கண்ணை சாய்க்கிறா.
அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
கொல்லிமலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன்.
வெள்ளி மலமான் குட்டி எங்கே போறேன், வந்திருக்கு வேடரை பார்க்க போறேன்.
கொல்லிமலை திட்டு எங்கே போறேன்?
புள்ளி மலத்தேன் குட்டி எங்கே போற?
கொஞ்சம் வரும் குமரன கூட போறேன். அத்திருமாக்கி கத்தரி பிஞ்சு ஐசல கல காடி ஆடு மூக்கும் கண்ணும் பார்த்தா நைசு பக்க பக்காடு.
ஏ
வள்ளிமலை மான் குட்டி எங்கே போறேன்?
வந்திருக்கு வேடர பார்க்க போறேன்.
செவ்வந்தி பூச்செண்டு தெம்வாங்கு பாடி தென்னையில மேனியில் சேலையில் மூடி
சேலையில மேலேயே சேலையை மூடி
சவ்வாது பொட்டி வச்சு தாளம்பு கட்டி வச்சு
செவ்வாது பொட்டு வச்சு தாளம்பு பட்டு உடுத்தி
தத்து தத்து தள்ளாடி வந்ததென்னடி இப்போ தட்டு வண்டி பொல்லாக்கி வேகம் என்னடி? திருமாக்கி கத்தரி பிஞ்சு ஐசல கல காடி ஆளுமூக்கும் கண்ணு மாத்தனை பக்க பக்காடு.
ஏ எல்வலே மான் குட்டி எங்கே போற? வந்திருக்கு வேடர பார்க்க போற.
முக்குத்தி மேல் ஒரு 300 மின்னல் முந்தானை போடுது 1000 பின்னல்.
முத்தான போடுது ஆயிரம் பிள்ளை.
ரோசாப்பு கட்டம் கட்டி ராசாத்தி பட்டம் கட்டி
ரோசாப்பு பட்டம் கட்டி ராசாப்பு பட்டம் கட்டி
வட்ட வட்ட பந்தாட வந்ததென்னடி இப்போ வட்டமிடும் கண்ணாடி வேகம் என்னடி? அத்திருமாக்கி கத்தரி பிஞ்சு ஐசல கல காடி ஆளு மூக்கு கண்ணும் பார்த்த நைசு பக்க பக்காடி.
ஏ
வள்ளிமலை மான் குட்டி எங்கே போறே?
வேடர பார்க்க போறேன்.
கொல்லிமலை தேஞ்சிட்டு எங்கே போறே?
எங்கே போறேன்?
கொஞ்சம் வரும் குமரன கூட போறேன். அத்திருமாக்கி தெரிவிஞ்சு ஐசல கல காடி ஆளும் மூக்கும் கண்ணும் பார்த்தனை சிவக்க பக்காடு.
ஏ.